Hi, welcome to Iraivi. இன்னைக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ண ப்ளவுஸு. ஆக்சுவலாக மேக்ஸிமம் கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, இல்லை நம்மகிட்ட இருக்கிற டிசைனை வந்துட்டு செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. பட் இந்த ப்ளவுஸ் வந்துட்டு ஓனாக அவங்க புதுசாக அவங்க வந்து ட்ரா பண்ணி வந்து கொடுத்தது. சிம்பிளாக தான் இருக்கும், பட் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சாரீ நல்லா ஒரு பேஸ்டல் ப்ளூ கலரில் இருக்குங்க. பேபி பிங்க் கலரில் பார்டரும் அதே கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. இதில் ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் எல்போ ஸ்லீவ் தான், எந்த ஒரு பேட்டர்னுமே இல்லை. இதுக்கு பைப்பிங் நாங்கள் கொடுக்கல. அதுக்கு ஏன்னா அந்த பேட்டர்னுக்கு வந்து கொடுக்கலங்கிறதுனால நான் கைக்குமே வந்து வேணான்னு சொல்லிட்டேன். ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்கு. லோ நெக் தான் டைமண்டில் கொடுத்துருக்கு. பேக் நெக் பார்த்தீங்க அப்படின்னா லோ நெக் தான். இதில் கீழே பாருங்கள், ரெண்டு சைடும் வந்துட்டு we cut மாதிரி கொடுத்துட்டு அதில் வந்து லூப் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். உண்மையாலுமே இது நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, சிங்கிளாக பார்த்துருக்கேன். பட் இந்த மாதிரி டபுள் சைடு இருக்கிற மாதிரி நான் பார்த்ததில்லைங்க. இது வந்து எனக்கே புதுசாக தான் இருக்குது. இதை தான் வந்துட்டு கஸ்டமர் வந்து ட்ரா பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அதை அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ரொம்ப நீட்டாக இருக்குது. பட் போடுறப்ப தான் தெரியுது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கஸ்டமைஸ்டாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியான டிசைன் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா எங்ககிட்ட நீங்கள் தாராளமாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. ஒருவேளை எங்ககிட்ட ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ப்ளவுஸ் மட்டும் இல்லைங்க, லேடிஸ்க்கு தேவையான எல்லா விதமான ட்ரெஸ்ஸுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம்.